சாமுவேல் 17ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? இஸ்ரவேலர் எல்லாரும் அந்த மனுஷனை காணும் போது மிகவும் பயப்பட்டு அவன் முகத்திற்கு விலகி ஓடி போவார்கள். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம், எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்கள். 363வது பக்கத்தில் இருக்கிறது 24ஆம் வசனம். இஸ்ரவேலர் எல்லாரும் அந்த மனுஷனை காணும் போது மிகவும் பயப்பட்டு அவர்கள் அவன் முகத்திற்கு விலகி ஓடி போவார்கள். கவனிங்க, இந்த சம்பவம் நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த சம்பவம். கோலியாத்தை குறித்து இங்கே சொல்லப்படுகிறது. இப்போ கோலியாத் என்கிற ஒரு பெலிஸ்திய வீரன், ஒரு பெலிஸ்திய ராணுவ வீரன் வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக நிற்கிறான். ஆனா இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, அந்த கோலியாத் அவர்களுக்கு முன்பாக வந்து நிற்கும் போது வேதம் சொல்லுகிறது, அவனை பார்த்து இஸ்ரவேலர்கள் எல்லாரும் அவனை காணும் போது, அந்த மனுஷனை பார்க்கும் போது மிகவும் பயப்பட்டு அவனுக்கு முன்பாக விலகி ஓடி போனார்கள். முதலாவதாக ஒன்றை கவனமாய் கவனிங்கள். ஒரு தேவனுடைய பிள்ளை, உங்களுடைய தைரியத்தை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டுமானால், நீங்கள் தைரியம் உள்ளவர்களாய் மாற வேண்டும் என்றால், இந்த தைரியம் முதல்ல எங்க உண்டாகுது தெரியுமா? ஒரு மனுஷனுடைய பார்வையின் மூலமாய்த்தான் தைரியமும் அதைரியமும் உண்டாகிறது. இந்த இடத்துல இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே தைரியம் குறைவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இவங்க பார்வை, இவங்க பார்த்தது. நம்ம சில நேரங்களில் ஆண்டவருடைய பிள்ளைகள் பெரிய செய்கிற மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, தனக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனைய, தனக்கு முன்பாக இருக்கிற சூழ்நிலைய நிறைய பேர் பார்க்கும்போது எப்படி பார்க்கறாங்க அப்படின்னா, அவங்க பார்வையிலேயே அந்த பிரச்சனைக்கு ஒரு பெரிய உருவம் கொடுத்து அதை ஒரு பெரிய பிரச்சனையாய், ஒரு பெரிய ஆளாய் அவர்கள் பார்க்கிறதுனால தான் அவர்களுக்குள்ளே தைரியம் அற்று போகிறது. கவனிங்க, இன்னைக்கு நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த மாதிரி சூழ்நிலையில ஆண்டவருடைய பிள்ளைங்க இப்படிப்பட்ட செய்திகளை எல்லாம் பார்க்கிறத குறைச்சிருங்க. நீங்க பலவீனமா இருப்பீர்களே ஆனால் நீங்க பார்க்காதீங்க, நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க பார்க்கறதுனால ஒன்றும் பண்ண போறதில்லை, பார்க்கறதுனால அந்த காரியம் நடக்க போறதில்லை, அதனால நீங்க பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவேன். ஆனா நிறைய பேருடைய இருதயத்திற்குள்ளே அந்த பய உணர்வு ஏன் வருது தெரியுமா? அவங்களுடைய தைரியம் குறைவு ஏன் வருது தெரியுமா? வேற எதுலையுமே வரல, அவர்கள் பார்த்த உடனேயே அவர்கள் அந்த பிரச்சனையை பார்க்கும் போதே அவர்களுக்குள்ள நிறைய பேருக்குள்ள அதைரியம் உண்டாகிறது. நீங்கள் வேதத்தில் எண்ணாகமம் 13ஆம் அதிகாரத்தை எடுப்பீர்களே ஆனால், எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாமா? எண்ணாகமம் 13ஆம் அதிகாரம் 33வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம். எண்ணாகமம் 13ஆம் அதிகாரம், 13ஆம் அதிகாரத்திலே 33வது வசனத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். 33ஆம் வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். அங்கே 32வது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். நாங்கள் போய் சுற்றி பார்த்து வந்த அந்த தேசம் தன் குடிகளை பட்சிக்கிற தேசம். நாங்கள் அதிலே கண்ட ஜனங்கள் எல்லாரும் மிகவும் பெரிய ஆட்கள். அங்கே ராட்சத பிறவியான ஏனாக்கின் குமாரனாகிய ராட்சதர்களையும் கண்டோம். நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டு கிளிகளைப் போல இருந்தோம், அவர்கள் பார்வைக்கும் அப்படியே இருந்தோம் என்று சொல்லி இப்படி இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே தாங்கள் சுற்றி பார்த்து வந்த தேசத்தை குறித்து துர்ச்செய்தியை பரம்பினார்கள். கவனிங்க, மோசே தன்னுடைய ஜனங்களில் 12 பேரை சூஸ் பண்ணி அவர்களை ஒவ்வொரு கோத்திரத்திற்கும் ஒவ்வொரு பேராய் தெரிந்து கொண்டு இப்பொழுது கானான் தேசத்தை வேவு பார்க்கறதற்காக அனுப்பி விடுறாரு. எப்பா, நம்ம வந்து கானான் தேசத்தினுடைய பக்கத்தில் நம்ம வந்துட்டோம், இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ள நம்ம அந்த கொஞ்ச நாட்களுக்குள்ளாக அந்த தேசத்துக்குள்ள நம்ம என்டராக போறோம், நீங்க போங்க, போய் அந்த தேசம் எப்படிப்பட்டது, எப்படியெல்லாம் நம்ம போகலாம், அதற்குள்ள எப்படி கடந்து போகலாம் அப்படின்றதை குறித்து பார்த்துட்டு வர்றதற்காக அனுப்புறாரு. ஆனா அந்த 12 பேர் போனதுல 10 பேரு எதுல கோட்டை விட்டாங்க அப்படின்னா, தாங்கள் பார்க்கிறத வச்சு எடை போட்டுட்டாங்க. தங்களுடைய பார்வையினாலே தோற்று போனார்கள். அவர்களுடைய அதைரியத்திற்கு காரணம் என்ன? அவங்க ஏன் தைரியம் இல்லாம போனாங்க அப்படின்னா, அங்க போய் ராட்சதர்களை பார்க்கிறாங்க, அங்க போய் பெரிய பெரிய ஆட்களை பார்க்கிறாங்க. பார்த்த உடனே சொல்றாங்க, அவர்களுடைய பார்வைக்கு நாங்கள் வெட்டு கிளிகளை போல இருந்தோம், எங்களுடைய பார்வைக்கும் நாங்க வெட்டுக்கிளிகளை போல இருந்தோம். ஐயோ, அவங்க ரொம்ப பெரிய பெரிய ஆட்கள், நம்மளால அவர்களை ஜெயிக்க முடியாது, நம்மளால அவங்களை அழிக்க முடியாது. அவர்களுக்குள்ளேயே அவிசுவாசம் ஆரம்பிச்சு. அதனால வேதம் சொல்லுகிறது, கானான் தேசத்துக்குள்ள பிரவேசிக்கும் போது ஆண்டவர் சொல்லிட்டாரு, ஜோஷுவாவும் காலேபும் நல்ல செய்தியை கொடுத்த இந்த 2 பேரை தவிர வேறு யாரையுமே கர்த்தர் கானான் தேசத்துக்குள்ள அனுப்பவே இல்லை.
நீங்க பார்க்கிற பார்வையிலே தவறுவீர்களே ஆனால், நீங்கள் பிரச்சனைகளை, உங்களுக்கு முன்பாக இருக்கிற சூழ்நிலைகளை நீங்கள் பார்க்கிற விதம் வித்தியாசமாய் இருக்குமே ஆனால் நீங்கள் தைரியமாய் வாழவே முடியாது. சோ நம்பர் 1, முதலாவதாக ஒரு தேவனுடைய பிள்ளை தைரியமா வாழணும் அப்படின்னா உங்களுக்கு எங்கிருந்து தைரியம் வரும் அப்படின்னா, ஒரு சூழ்நிலையை, ஒரு பிரச்சனையை நீங்க ஃபர்ஸ்ட் பார்க்கும் போதே எப்படிதான் பார்க்கணும் அப்படின்னா, பெருசா இல்ல, பெருசா இல்ல, அதை சின்னதா பாருங்க. பார்வையிலே தவறின ஒரு மனிதன் தங்களுடைய வாழ்க்கையிலே தைரியசாலியா இருக்கவே முடியாது, இருக்கவே முடியாது. நீங்கள் தாவீதை குறித்து வேதம் சொல்லும் போது ரொம்ப அழகா சொல்லுது, எல்லாரும் கோலியாத்த ராட்சதனாக, பெரிய மனுஷனாக, அழிக்கிறவனாக, அரக்கனாக, எதிர்த்து இவனுக்கு முன்பாக எதிர்த்து நிற்க முடியாது என்று பார்க்கும்போது தாவீது மட்டும், அந்த கூட்டத்தில் இருக்கிற தாவீது மட்டும் அவனை எப்படி பார்க்கிறான் அப்படின்னா, சாதாரணமான ஒரு ஆளாய் பார்க்கிறான். இன்றைக்கு இந்த ஜெபத்தில் இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, உங்களுக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனை ரொம்ப பெரிதா இருக்கலாம். உங்களுக்கு முன்பாக இருக்கிற சூழ்நிலை மிகப்பெரியதாக இருக்கலாம். உங்களை சுற்றி இருக்கிற மனிதர்கள் ஒருவேளை அதை மிகவும் பெரிதாய் உங்களுடைய கண்களுக்கு முன்பாய் காண்பிக்கலாம். ஒருவேளை மருத்துவம் அதை உங்களுக்கு பெரிதாய் கண்களுக்கு முன்பாய் காண்பிக்கலாம். கடலை போல இருக்கு பாஸ்டர், சமுத்திரத்தை போல இருக்குது, நான் எப்படி தாண்ட போறேன்? இது என்னுடைய கண்களுக்கு முன்பாக எட்டாத தூரமாக இருக்கிறது, என்னால, ஐயோ என்னால இதை தாண்ட முடியாது, என்னால் இதை ஜெயிக்க முடியாது அப்படின்னு உங்கள் மனம் சொல்லுமே ஆனால், ஆண்டவர் இன்றைக்கு இந்த ஆராதனையிலே உங்களோடு பேசுகிறார். இல்லை இல்லை, அது எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் உங்களுடைய இருதயம் அதை சாதாரணமானதாய், என் கர்த்தர் தான் பெரியவர், என் கர்த்தருடைய வார்த்தை பெருசு, என் ஆண்டவர் பெரியவர் என் கூட இருக்கிறார், அதனால நான் அந்த காரியத்தை பெருசா பார்க்க மாட்டேன்னு நீங்க நினைப்பீர்களே ஆனால், நான் நம்புறேன் உங்களை தைரியப்படுத்துவதற்கு என் கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். ஆமேன் சொல்லுங்க. அப்போ இன்றைக்கு நான் என்ன நினைக்கணும் அப்படின்னா, நம்பர் 1, முதலாவது என் வாழ்க்கையில தைரியம்ன்ற ஒண்ணு எனக்கு வரணும் அப்படின்னா, நான் எனக்கு முன்பாக இருக்கிற சூழ்நிலையை எப்படி பார்க்க கூடாதுன்னா, பெருசா பார்க்கவே கூடாது, பெருசா பார்க்கவே கூடாது. அது எப்பேற்பட்டதா வேண்டும் என்றாலும் இருக்கலாம், அது எப்பேற்பட்டதாய் வேண்டும் என்றாலும் இருக்கலாம். நீங்கள் ஆதியாகமம் 14ஆம் அதிகாரத்திலே நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாம் யுத்தத்திற்கு படித்தவன் அல்ல, ஆபிரகாமுக்கு யுத்தத்தை குறிச்ச பழக்கமும் இல்லை. ஆபிரகாமுடைய வீட்டிலே இருக்கிறவர்கள் யுத்த புத்திரர்களும் அல்ல, அவங்க வீட்டுல வேலை செய்யறவங்க. ஆனா சோதோம் கொமோரா பட்டணத்துல இருக்கிற ராஜாக்களை அந்நிய நாட்டு ராஜாக்கள் பிடித்து கொண்டு போகும்போது தன்னுடைய சகோதரனாகிய லோத்தையும் பிடிச்சிட்டு போனாங்கன்ற அந்த செய்தியை கேட்ட உடனேயே இவன் என்ன பண்றான் தெரியுமா? தன்னுடைய வீட்டிலே இருக்கிறவர்களை ஆயத்தப்படுத்தி அவர்களுடைய கைகளிலே ஆயுதங்களை கொடுத்து போய் அந்த ராஜாக்களை அவன் ஜெயித்து சோதோம் கொமோராவில் இருக்கிற ராஜாக்களையும் தன்னுடைய சகோதரனை மீட்டு கொண்டான். அதனாலதான் அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தில் இருக்கிற ராஜா சொல்றாரு, ஜனங்களை எனக்கு தாங்க, பொருட்கள் எல்லாம் நீங்க வச்சுக்கங்கன்னு சொல்லும் போது ஆபிரகாம் சொல்றான், இல்ல இல்ல இல்ல, உன்னுடைய பொருள் எதுவுமே எனக்கு வேணாப்பா, நீ என்ன ஐஸ்வர்யவான் ஆக்குறேன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு. அதனாலதான் ஆபிரகாம் சொல்றாரு. அப்ப நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, அவ்வளோ பெரிய ராஜாக்கள் தனக்கு விரோதமாய் வந்திருக்கிறாங்க, தன்னுடைய சகோதரன் இருந்த பட்டணத்தை எடுத்துட்டு போனவங்க பெரிய பெரிய ராஜாக்கள், நம்ம எதிர்த்து நிற்க முடியாது, நம்மகிட்ட யுத்த வீரர்கள் இல்லை, நம்மகிட்ட ஆயுதம் இல்லை அப்படின்னு எதையுமே பார்க்காம தனக்கு முன்பாக இருக்கிற அந்த சூழ்நிலையை மிகவும் குறைவானதாய் சின்னதா அவங்க பார்த்ததுனால நான் நம்புறேன் ஆண்டவர் அவரை எப்படி பயன்படுத்தினார்னா, அந்த ராஜாக்களை ஜெயிக்கிற அபிஷேகத்தை கர்த்தர் அவனுக்குள்ளே தந்தார். இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற நிறைய பேருக்கு ஆண்டவர் தைரியத்தை கொடுக்க போறாரு. ஆண்டவர் நிறைய பேரை பலப்படுத்த போறாரு. எப்ப பலப்படுத்த போறாருன்னா, உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, உங்களை பார்த்து கர்த்தர் வாக்கு கொடுக்கிறாரு, மகனே உனக்கு முன்பாக இருக்கிறத பெருசா பார்க்க வேண்டாம், மகனே உனக்கு முன்பாக இருக்கிற சூழ்நிலையை பெருசா பார்க்க வேண்டாம், மகனே உனக்கு முன்பாக இருக்கிற வியாதியை நீ பெருசா பார்க்க வேண்டாம், அது சாதாரணமானதாய்ப்பார், அது உன்னை ஒன்றும் சேதப்படுத்தவே மாட்டாது. கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. மறக்க முடியாத ஒரு சாட்சி. நான் என்னுடைய அருமையான என்னுடைய ஆவிக்குரிய தகப்பனார் அவர்களுக்கு தொண்டையிலே ஒரு நாள் ஒரு சின்ன ஒரு கொப்பளம் மாதிரி ஒன்று வந்துருச்சு. அப்போ அந்த கொப்பளம் வந்து இருக்க இருக்க ரொம்ப பெருசாயிட்டே இருந்துச்சு. எங்களுடைய ஆவிக்குரிய தகப்பனார் அவர் வந்து மருந்தெடுக்காத விசுவாசம். அவர் வந்து மருந்தை எடுத்ததில்லை, சாகிற வரைக்கும் அவர் மருந்து எடுக்கலை. நான் கர்த்தர் எனக்கு உயிரோட வச்சா நான் இருப்பேன், செத்தா சாகிறேன் அப்படின்ற ஒரு பெரிய விசுவாசம் அவருக்குள்ள இருந்துச்சு. அப்போ அந்த புண்ணு வந்து ஒரு நாள் உடஞ்சிருக்குது. எல்லாருமே கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா அது வந்து கேன்சர் அப்படின்னு தெரிஞ்சு போயிடுச்சு. எங்களுடைய திருச்சபையிலே இருக்கிற நர்ஸுங்க, டாக்டர்ஸு எத்தனையோ பேர் எங்களுடைய பாஸ்டரை கூப்பிட்டு ஒன்று பண்ணுங்க, நீங்க தயவு செய்து வந்துருங்க, ஏன்னா இது ரொம்ப இன்ஃபெக்ஷன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த இடத்துல பெரிய ஓட்டையா விழுந்துரும், அது ஃபுல்லா அரிச்சு அதனுடைய கொடுமை தாங்க முடியாது அப்படின்னு எங்களுடைய ஊழியக்காரரை பல விதத்தில் அவரை பயப்படுத்தினாங்க. எல்லாரும் அந்த வியாதியை குறித்து அவர்கிட்ட சின்னதா யாருமே சொல்லலை. அவர்கிட்ட சொல்லும் போது சொன்னாங்க, நீங்க அதை சின்ன புண்ணுன்னு நினைக்காதீங்க, அதை சின்ன புண்ணா பார்க்காதீங்க, அது ரொம்ப டேஞ்சர், அது ரொம்ப டேஞ்சர், அது ரொம்ப மோசமானது, நீங்க உடனே நீங்க முடிவெடுங்க அப்படின்னு எத்தனையோ சொன்னார்கள். ஆனா எங்களுடைய அந்த ஆவிக்குரிய தகப்பனார் அதை சாதாரணமானதா தான் பார்த்தாரு. அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, கர்த்தருடைய சித்தம் இருக்கிற வரைக்கும் நான் உலகத்துல இருப்பேன், அவரு கையை விரிச்சிட்டாருன்னா நான் அவருடைய ராஜ்யத்துல போய் சேருவேன் அப்படின்ற பெரிய நம்பிக்கையா இருந்தார். கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் அந்த புண்ணு அவருடைய சரீரத்துல இருந்துச்சு. இந்த இடத்துல ஒரு கர்ச்சிப்பு வச்சிருப்பாரு. அந்த புண்ணுல இருந்து சீல் ஊற்றி சீல் வந்துட்டே இருக்கும், சீல் வந்துட்டே இருக்கும். ஆனா அதை தொடச்சிட்டே இருப்பாரு. ஆனா அந்த புண்ணு அந்த 7 ஆண்டுகளும் அந்த ஷேப்ல அதே அளவுல தான் இருந்துச்சு. ஆண்டவர் 7வது ஆண்டு கர்த்தர் அவருக்கு ஒரு பரிபூரணமான விடுதலை கர்த்தர் கொடுத்தார். அந்த வியாதி முழுக்க அவரை விட்டு கடந்து போயிருச்சு. அப்பதான் நாங்கெல்லாம் கண்டு கொண்டோம், ஆண்டவர் கொடுக்கிற தைரியத்துல, ஆண்டவர் மேல இருக்கிற தைரியத்துல நமக்கு விரோதமா இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் நம்ம சாதாரணமானதாய் சிறியதாய் பார்ப்போமேயானால் நமக்கு தைரியம் ரொம்ப பெருசா வளரும் அப்படின்றத கர்த்தர் அந்த ஊழியக்காரன் மூலமாய் கற்றுக் கொடுத்தார். என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, இந்த வார்த்தையை ஆண்டவர் யாருக்காக சொல்றார் அப்படின்னு தெரியாது. ஆனால் உங்களுடைய மனம் அதைரியத்திலே நிறைந்திருக்கிறது. எல்லாரும் என்ன பயப்படுத்துறாங்க பாஸ்டர், எல்லாரும் என்ன பயப்படுத்துறாங்க, ஐயோ இவ்வளோ பெரிய ஆபத்தா உனக்கு, யாருக்கும் வரக்கூடாது உனக்கு வந்துருச்சு, இது 1000த்துல ஒருத்தருக்கு தான் வரும், இதுல 100க்கு ஒருத்தருக்கு தான் வரும், உனக்கும் வந்துருச்சா, இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு கஷ்டம், இதுல இருந்து எழும்புறதுக்கு கஷ்டம், இது உன்னை அழிச்சிரும், இது உன் சரீரத்தினுடைய அவயவங்களை ஒன்னொன்னா கொன்றும், உனக்கு ரொம்ப தூரம் ஓட முடியாது, நீ இனி பழையது மாதிரி வேலை செய்ய முடியாது, என்னென்னமோ என்னென்னமோ ஆயிரக்கணக்கான வார்த்தைகளை உங்களுக்கு முன்பாக இருக்கிற அந்த சூழ்நிலையை வைத்து சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அவர்கள் சொல்ல சொல்ல உங்களுடைய பார்வை மாறிக்கொண்டே இருக்கலாம். சாதாரணமாய் தெரிந்த அந்த பிரச்சனை இப்போ அவங்க சொல்ல சொல்ல உங்களுடைய கண்களுக்கு முன்பாகவே அது ஒரு பெரிய பிரச்சனையாய் வளர்ந்து நிற்கலாம். பாஸ்டர் சாதாரணமானதா தான் பாஸ்டர் இருந்துச்சு, ஆனா இவங்க எல்லாம் சொல்றதை பார்த்தா அப்படியே பெருசா பெருசா வளர்ந்து வளர்ந்து இன்னைக்கு ஒரு ஆலமரம் மாதிரி நின்றுட்டு இருக்குது.
அந்த பிரச்சனையை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. ஆனா உங்களை உண்டாக்கினவரும் உங்களை சிருஷ்டித்தவரும் உங்களுக்கு துணை செய்கிறவரும் ஆகிய கர்த்தர் இன்றைக்கு உங்களுடைய கரத்தை பிடித்து சொல்லுகிறார், நீ கலங்காதே, அது கர்த்தருடைய பார்வையிலே சிறிதுதான், உனக்குள்ளே இருக்கிறவர் தான் பெரியவர். உலகத்திலே இருக்கிறவனை விட உனக்குள்ளே இருக்கிற இயேசு பெரியவர். உனக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனை சின்னது, இயேசு பெரியவர். உங்களுக்கு முன்பாக இருக்கிற தேவை சிறியது, இயேசு பெரியவர். உங்களுக்கு முன்பாக இருக்கிற வியாதி சிறியது, இயேசு பெரியவர். கர்த்தர் பெரியவர். ஆண்டவர் இன்றைக்கு அதைத்தான் உங்களை உறுதிப்படுத்துறாரு. மகளே இயேசு பெரியவர், மகனே இயேசு பெரியவர். இந்த சூழ்நிலையை பார்த்து சோர்ந்து போகாத. அதென்ன பெரிய விஷயம், அதென்ன பெரிய விஷயம். காலாட்களுடைய ஓடும் போதே உனக்கு இவ்வளவு கஷ்டமானால், காலாட்களோட ஓடும் போதே இவ்வளவு பயம் வருமையானால், கர்த்தர் சொல்றாரு, இது சாதாரணமான காலாட்களோடு ஓடுதான், ஆனா உன்னை நான் அழைச்சது குதிரையோடு ஓடும்படியா. கர்த்தர் உங்களை தெரிஞ்சு கொண்டது இதை விட பெரிய பெரிய பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு, இதை விட பெரிய பெரிய போராட்டங்களை சமாளிச்சு நீங்க நிக்கிறதுக்காக தான் உருவாக்கப்பட்டிருக்கிறீங்க. கர்த்தர் அதற்காக தான் உங்களை உருவாக்கி இருக்கிறார். கர்த்தர் அதற்காக தான் உங்களை வேறு பிரிச்சிருக்கிறாரு. நீங்க இந்த சின்னதுக்கே இப்படி மனது வருத்தப்பட்டா, பயப்பட்டா, ஆண்டவர் இன்னைக்கு ஆராதனையில தைரியப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. யோசேப்பினுடைய வாழ்க்கையை வேதத்துல வாசிக்கும் போது வேதம் அப்படிதான் சொல்லுது. 7 வருஷம் பஞ்சமுள்ள காலத்தை பார்த்த உடனே அங்க இருக்கிற எல்லாருக்குமே அப்படியே அல்ல இல்ல. 7 வருஷம் பஞ்சமான காலமா, அவ்வளவுதான். நம்முடைய ராஜ்ய பாரத்துல அந்த 7 வருஷம் என்ன பண்ணுவோம்? ஆனா யோசேப்பு மட்டும் தரிசனத்தை பார்க்கிறான். 7 வருஷம் பஞ்சமுள்ள காலம் வந்தாலும் அதே 7 வருஷம் ஆசீர்வாதமான காலம் உண்டு, ஆசீர்வாதமான காலம் உண்டு. நான் தீர்க்க தரிசனமாய் நான் சொல்றேன், சோர்ந்து போகாதீங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே. 7 வருஷம் வெற்றியின் வருடங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. சோ நம்பர் 1, முதலாவது மன தைரியத்தை வளர்த்து கொள்வதற்கு ஒரு தேவனுடைய பிள்ளையினிடத்துல இருக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய குணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனையை நீங்கள் சிறிதாய் பார்ப்பீர்களே ஆனால் உங்களுக்கு மனதுல பெரிய தைரியம் உண்டாகும். நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? நீங்கள் உங்களுக்கு நம்பர் 1, உங்களுடைய மனசுல தைரியம் வளரணும் அப்படின்னா எப்பவுமே எப்பவுமே ஒரு தேவனுடைய பிள்ளை தங்களுக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனையை எப்படிதான் பார்க்கணும் அப்படின்னா சிறிதானதாய், சிறிதானதாய். நான் 2005வது வருடம் இந்த ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது ஒரு வீட்டிலே ஜெபிக்கிறதற்காய் நான் கடந்து போனேன். அப்ப ஜெபிக்கிறதற்காய் கடந்து போகும்போது அந்த சகோதரி தன்னுடைய தலையிலே முக்காடை கட்டிட்டு அப்படி ஜெபத்துல இருந்தாங்க. ஆனா கொஞ்சம் பார்வைக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருந்தார்கள்.
உடனே நான் அவர்களுக்காக ஜெபம் பண்ணேன். சொன்னேன், எப்போ ஜெபம், எதற்காக உங்களுக்கு ஜெபம் பண்ணணும் அப்படின்னு அவங்களிடத்துல கேட்டேன். கேட்கும்போது அந்த முக்காடை அவங்க கழட்டினாங்க. அந்த முக்காடை அவங்க கழட்டும் போது ரொம்ப எனக்கு ஒரு ஆச்சரியமானது என்ன அப்படின்னா, அவர்கள் தலை முழுவதும் மொட்டை அடிக்கப்பட்டிருந்துச்சு. ஒரு முடி கூட இல்லை. ஷேவிங் பண்ணி தான் அந்த முடியெல்லாம் எடுத்திருக்கிறாங்க. நான் உடனே அரண்டுட்டேன், என்ன என்ன அப்படின்னு கேட்டேன். இல்லை பாஸ்டர், எனக்கு இன்னும் ஒரு 2 டேஸில், நாளைக்கு மறுநாள் எனக்கு ஒரு மேஜர் ஆப்ரேஷன் ஒன்று இருக்குது. என்ன ஆப்ரேஷன் அப்படின்னு கேட்டால், அப்படியே ஒரு நோட்டு புக்கு எடுத்து டாக்டர்கள் எப்படி விளக்குவார்களோ அப்படியே எனக்கு விளக்கம் சொல்கிறாங்க. பாஸ்டர், இது ஸ்கல்லு, இதை இப்படி வந்து இந்த இடத்துலேருந்து இந்த இடம் வரைக்கும் அப்படியே கிழிச்சிருவாங்க, ரெண்டா ஓப்பன் பண்ணுவாங்க. என்னுடைய மூளைக்குள்ள ஒரு கட்டி இருக்கிறது, அந்த கட்டியை ஆப்ரேஷன் பண்ணி எடுத்து திரும்ப அதை வந்து வச்சு அதை ஸ்டிச் பண்ணி அப்படி ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க அப்படின்றத ஆப்ரேஷன் பண்ண போகிற அந்த நபர் என்கிட்ட சொல்கிறாங்க. எனக்கு அவங்க சொல்றத பார்த்த உடனே எனக்கு அந்த ஆப்ரேஷன் நினைச்சா பயமா இருக்குது. இந்த தலையை ரெண்டா பொளந்து ஆப்ரேஷன் பண்ண போறாங்க அப்படின்னு அவங்க சொல்லும்போது சொல்லுவாங்க, இதை இப்படி எடுத்து இப்படி வைக்க போறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. எப்பா அப்படின்னு நான் யோசிச்சேன். அவங்க இன்னொன்னு சொன்னாங்க, எனக்கு ஒரு நல்ல விஷயம், நான் வந்து இந்த ஆப்ரேஷன் நடக்கிறத பார்க்கணும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்களுக்கு தலையில ஆப்ரேஷன் பண்றதுனால அதை பார்க்க முடியாது, வயிற்றுல ஆப்ரேஷன் பண்ணியிருந்தா நீங்க அதை பார்க்கலாம், தலையில ஆப்ரேஷன் பண்ணி இருக்கிறதுனால உங்களுக்கு முழு மயக்கம் கொடுக்கணும், அதனால நாங்க ரெக்கார்டு வேணா வச்சுக்கிறோம், அதுக்கு அப்புறம் கூட நீங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நான் டிசைட் பண்ணிட்டேன், கண்டிப்பா அவங்க அந்த ஆப்ரேஷன்ல வெற்றி அடைஞ்சு தான் வரப்போறாங்க. ஏன் அப்படின்னா வெற்றியை ஏற்கனவே அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதே போல் ஆப்ரேஷனுக்கு கடந்து போனார்கள். ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம், அந்த தலையில ஆப்ரேஷன் பண்ணா பல நாட்கள் வந்து டாக்டர்கள் அங்க ஹாஸ்பிட்டல் இருக்கணும் அப்படின்னாங்க. எண்ணி 6 நாளில் ஹாஸ்பிட்டலை விட்டு டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டாங்க. கர்த்தர் பரிபூர்ணமான சுகம் கொடுத்தார், ரொம்ப கிளியர் ஆயிட்டாங்க. இன்றும் அவர்கள் 2005வது வருஷம் அந்த ஆப்ரேஷன் அவர்களுக்கு நடந்துருச்சு. இன்னைக்கு இத்தனை ஆண்டுகள் ஆயிருச்சு, அவர்கள் சுகமாய் தங்களுடைய பிள்ளைகளோடு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், உங்களுக்கு மனதைரியம் இருக்கிறதற்கு நீங்க பார்க்கிறது எப்படி பார்க்குறீங்க? எப்படி பார்க்குறீங்க?
எப்படி பார்க்குறீங்க? ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்று நீங்கள் நினையுங்கள், உங்களுக்கு முன்பாக எவ்வளோ பெரிய கோலியாத் நின்றாலும், உங்களுக்கு முன்பாக எவ்வளோ பெரிய பர்வதம் நின்றாலும், நீங்க அதை பார்க்கும்போது எனக்குள்ளேயே இருக்கிறவர் பெரியவர், அது சாதாரணமானது. ஆமேன் சொல்லுங்கள். கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா. ரெண்டு கையை மேல உயர்த்தி இயேசப்பா பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனையை இனி நான் பார்க்கும்போது சாதாரணமாக தான் ஆண்டவரை பார்ப்பேன். சொல்லுங்க, என் கண்களை தூய்மையாக்குங்க ஆண்டவரே. எதிர்காலத்தை குறித்த பெரிய பயங்களை சத்துரு உனக்கு விதைத்து கொண்டிருக்கலாம். ஆனா சொல்லுங்க, ஆண்டவரே நான் அதை சாதாரணமானதை தான் நான் பார்க்க போறேன். எனக்குள்ளே இருக்கிற இயேசு பெரியவர், எனக்குள்ளே இருக்கிற இயேசு பெரியவர். சொல்லுங்க, எனக்குள்ளே இருக்கிற இயேசு பெரியவர், எனக்குள்ளே இருக்கிற இயேசு பெரியவர், இயேசு பெரியவர். என் முன்னாடி இருக்கிற பிரச்சனை சின்னதுதான், என் முன்பாக இருக்கிற சூழ்நிலை சிறியதுதான், எனக்கு முன்பாக இருக்கிற சூழ்நிலை சிறியதுதான். ஹல்லேலூயா. கையை உயர்த்தி சொல்றீங்களா? உலக நாடுகளெல்லாம் பயப்பட்டு கொண்டிருக்கும் போது, உலக நாடுகளெல்லாம் ஜனங்களெல்லாம் அதைரியத்தினால இருக்கும் போது, பயத்தினுடைய பிடியிலே அவர்கள் பிடிக்கப்பட்டிருக்கும் போது, அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உங்கள் மேலும் என் மேலும் அன்பை வைத்து இன்றைக்கு இந்த ஆராதனை வேளையிலே ஆண்டவர் நம்மோடு வாக்கு கொடுக்கிறார். மகனே, உனக்கு முன்பாக இருக்கிற சூழ்நிலையை சாதாரணமானதாய் பார். ஓ, மலையை போல தெரிகிறதே, நான் ஜெயிக்க முடியுமா? உன் காதுகளிலே வந்து பிசாசு பேசிக்கொண்டே இருக்கிறான், சத்துரு பேசிக்கொண்டே இருக்கிறான். எத்தனையோ பேர் தோற்று போயிட்டாங்க, நீ எங்க ஜெயிக்க போற? எத்தனையோ பேர் தோற்று போயிட்டாங்க, நீ எங்க ஜெயிக்க போற? ஆனால் இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் இன்றைக்கு உன் கரத்தை பிடித்து சொல்லுகிறார், நீ அதை பார்க்கும்போது பார், இல்லை அத்தனை பேர் தோற்று போனாலும் அது சாதாரணமானதுதான், என் இயேசு பெரியவர், நான் அதை ஜெயிக்க முடியும். ஹல்லேலூயா. எனக்குள்ளே இருக்கின்ற என் இயேசு என்றும் பெரியவரே, எனக்குள்ளே இருக்கின்ற என் இயேசு என்றும் பெரியவரே, நான் அறியாததும் எனக்கு எட்டாததுமான பெரிய
காரியம்
செய்திடுவார். எனக்கு எட்டாததும்.